அனைவருக்கும் வணக்கம். Valan Media வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நாம் பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து வருகிற இவ்வேளையில இன்று நாம் சந்திக்கக்கூடிய ஆளுமை சென்னை கிறிஸ்தவ கல்லூரி தாவரவியல் துறை பேராசிரியர், இளம் விஞ்ஞானி, இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக காளான் துறையிலே ஆராய்ச்சி செய்து வருகிற பேராசிரியர் முனைவர் மு குமார் அவர்களை சந்திக்கிருக்கிறோம். காளான் தொடர்பான பல்வேறு ஆராய்ச்சிகளை செய்து வருகிற அவர் இன்று நமக்கு கொடுக்கிற செய்திகளை பற்றி பார்க்கலாம் வாங்க.
வணக்கம். என்னோட பேர் குமார், டாக்டர் குமார். சென்னை கிறித்துவ கல்லூரி தாவரவியல் துறையில் காளான் பற்றி ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கிறேன். இந்த துறையில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து வருடங்களாக நான் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய இந்த காளான் ஆராய்ச்சி முழுவதும் தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து மலைகளிலும் இந்த ஆராய்ச்சி நான் செய்திருக்கிறேன். என்னுடைய ஆசிரியர் டாக்டர் வி கவியரசன், அவர் மூலமாக இந்த காளான் ஆராய்ச்சி பற்றி நான் கற்றுக்கொண்டேன், காளான்களை பற்றி கற்றுக்கொண்டேன். அவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பணியாற்றிய பொழுது நான் அவரிடம் பிஹெச்டி பட்டம் பெறுவதற்காக சேர்ந்து, அதைத் தொடர்ந்து அவரிடத்திலிருந்து நான் இந்த காளான்களை பற்றி அவருடைய ஆசிரியர் டாக்டர் கே நடராஜன், இந்தியாவின் மிகப்பெரிய காளான் ஆராய்ச்சி நிபுணர், அவரிடத்திலும் நான் கொஞ்சம் இவைகளை பற்றி கற்றுக்கொண்டேன். இந்த காளான் பற்றி நாம் பொதுவாக கேட்டிருப்பது நேற்று பெய்ந்த மழைக்கு முளைத்த காளான், இதை தான் நாம் பொதுவாக கேட்கிறோம். ஆனால் காளான் நிச்சயமாகவே நேற்று பெய்ந்த மழைக்கு முளைத்த காளான் தானா என்று பார்த்தால் அது அப்படி அல்ல. இந்த காளான் நேற்று பெய்ந்த மழைக்கு முளைப்பது அதனுடைய ஃப்ரூட் என்று சொல்லுவார்கள். ஃப்ரூட் என்றால் அதனுடைய பழம், காய், பழம் என்று சொல்லி சொல்லலாம். ஆனால் இந்த காளான் வருடம் முழுவதும் பல வருடங்களாக அது எந்த இடத்தில் முளைக்கிறதோ அந்த இடத்தில் அப்படியே இருக்கிறது. ஆனால் உண்மையான முழு அந்த தாவரத்தை, காளான் என்கிற தாவரத்தை நம்மளால் பார்க்க முடியாது. ஆனால் காளானுடைய பழங்களை மட்டும் நாம் பார்க்க முடியும். அதை தான் நாம் காளான் என்று சொல்லுகிறோம். நான் சொல்லுகிறது நன்றாக விளங்குகிறது என்று நினைக்கிறேன். காளான் உடைய முழு செடியை நம்மால் பார்க்க முடியாது. அது அந்த காளான் எங்கு வளர்கிறதோ அந்த மரத்திலோ அந்த மண்ணிலோ அது புதைந்து கிடக்கும். அதோடைய ஃப்ரூட் எனப்படுகிற ஃப்ரூட் பாடி எனப்படுகிற அதனுடைய காய்களை தான் நாம் பார்க்க முடியும் வருட வருடம் மழை சமயத்தில். அதாவது மாம்பழம் எப்படியாக ஒவ்வொரு சம்மர் நேரங்களில், கோடை காலங்களில் வருகிறதோ, மாம்பழம் எப்படி கோடை காலங்களில் ஒவ்வொரு கோடை காலங்களிலும் வருகிறதோ அப்படி காளான் ஒவ்வொரு மழை காலங்களிலும் அது பூக்கிறது. அந்த பூக்கிற அந்த பழத்தை தான் நாம் எடுத்து பறித்து சாப்பிடுகிறோம். இதுதான் காளான். ஆனால் உண்மையான காளான் தரையில் புதைந்து கிடக்கும். உதாரணமாக ஆர்ஜியன் ஸ்டேட் யூனிவர்சிட்டி அந்த கேம்பஸ், அதை தொடர்ந்து இருக்கிற அந்த மலை சரிவுகளில் ஒரு காளானை கண்டுபிடித்தார்கள். அந்த காளானுடைய வயது இரண்டாயிரத்தி நானூறு வருடம் என்று அவைகளை ஆராய்ச்சி செய்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த ஒரு காளானுடைய வயது ரெண்டாயிரத்தி நானூறு வருடம். இருக்கிற வருடத்தை தான் ரெண்டாயிரத்தி நானூறு வருடம் என்று கணிக்கிறார்கள். இன்றைக்கும் அது உயிரோடு இருக்கிறது. அந்த காளானுடைய சைஸ் எவ்வளவு பெருசு இருக்கிறது என்று சொன்னால் எட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் ஸ்கொயர், அவ்வளோ பெரிய அளவு கொண்ட காளானாக இருக்கிறது. உங்களால் நம்ப முடிகிறதா? எட்டு புள்ளி ஒன்பது ஸ்கொயர் கிலோமீட்டர், அவ்வளோ பெரிய காளான் மண்ணில் புதைந்து, அந்த காற்றில் புதைந்து இருக்கிறது. அதிலிருந்து பூக்கிற அந்த காளானை தான் ஒவ்வொரு வருடமும் நாம் பார்க்கிறோம். ஆனால் ஒரிஜினல் ட்ரீ, அந்த தாவரம் என்பது, காளான் தாவரம் என்பது மண்ணில் புதைந்து கிடக்கிறது. ரீசெண்டாக இன்னொரு அந்த பூக்கிற காளானுடைய வெயிட்டை, எடையை அவர்கள் பார்த்தபோது முப்பத்தி ஐந்தாயிரம் டன் அந்த பூக்கிற காளானுடைய வெயிட்டும் அந்த தரையில் இருக்கிற புதைந்து கிடக்கிற அந்த காளானுடைய வெயிட் எல்லாவற்றையும் சேர்த்து முப்பத்தி ஐந்தாயிரம் டன் இருக்கிறது என்று அந்த காளானை எடை போட்டு பார்த்திருக்கிறார்கள். எடை போட்டு என்று எடுத்து எடை போடவில்லை, சில இன்ஸ்ட்ருமெண்ட் யூஸ் பண்ணி அதை கணித்து இவ்வளவு எடை இருக்கும் என்று அவைகளை கண்டுபிடித்திருக்கிறார்கள். அப்படி என்றால் நேற்று பெய்ந்த மழைக்கு முளைத்த காளான் கிடையாது. காளான் என்பது எப்பொழுதும் இருக்கக்கூடியது. அதோட ஃப்ரூட் மட்டும்தான் நேற்று பெய்ஞ்ச மழைக்கு முளைச்சது. இப்படி சொல்லும்போது நம்முடைய வீடுகளில் பார்த்தால் சுவரில் இல்லது அல்லது நம்முடைய பேக் மேல, லெதர் பேக்ல, ஷூல எல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக சில காளான் மழை காலத்தில் வரும். அந்த மழை காலத்தில் வருகிற அந்த காளான் பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பொதுவாக சொல்லுவாங்க. அது பார்த்தீங்கன்னா அது ஒரு வகையான காளான். அது காளான் என்று சொல்ல முடியாது, அது ஒரு வகையான பூஞ்சை. நம்முடைய லெதர் பேக்கிலோ அல்லது சுவற்றிலோ வருவது ஒரு வகையான பூஞ்சை. நான் என்ன சொல்ல விரும்புகிறேன், எல்லா பூஞ்சைகளும் காளான்கள் அல்ல, எல்லா காளான்களும் பூஞ்சைகள் தான். முறை நான் சொல்லுகிறேன், எல்லா பூஞ்சைகளும் காளான்கள் அல்ல, எல்லா காளான்களும் பூஞ்சைகள் தான்.
சுவற்றில் வருகிறதெல்லாம் பூஞ்சைகள், ஆனால் காளான்கள் கிடையாது. எது நம் கண்களால் மொட்டு விட்டு பெரிதாக பார்க்க முடிகிறதோ அவைகள் தான் காளான்கள். இந்த காளான்களிலும் நிறைய வகைகள் இருக்கிறது. அது ஒவ்வொரு வகையான காளான்களுக்கும் ஒவ்வொரு பெயரும் இருக்கிறது. பொதுவாக அவை எல்லாவற்றையும் சேர்த்து நாம் காளான்கள் என்று, அதாவது கண்ணுக்கு தெரியக்கூடிய பூஞ்சைகள் எல்லாவற்றையும் நாம் காளான்கள் என்று நாம் வகைப்படுத்தலாம். நம்முடைய இந்திய தேசத்துல காளான் பற்றிய அறிவு அவ்வளவாக கிடையாது. இன்டர்நேஷனல் லெவல்ல நம்முடைய இந்தியாவை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்றால், காளான்களை குறித்து பயப்படுகிற ஒரு நாடு அப்படி என்று சொல்லி சொல்கிறார்கள். பொதுவாக நான் இப்பொழுது காளான்களை பற்றி பேசும்போது கூட நீங்கள் அநேகர் என்ன கேள்வி என்னிடத்தில் கேட்க வேண்டும் என்று நினைத்திருப்பீர்கள் என்றால், உணவு காளான், விஷ காளான் கண்டுபிடிப்பது எப்படி? அப்படி என்றால் காளான்களை குறித்த ஒரு அச்சம் நம்மிடத்தில் இருக்கிறது என்றுதான். அந்த காளான் குறித்த அச்சம் பொதுவாக இந்தியர்களுக்கு இருக்கிறது என்று சொல்லி ஆராய்ச்சியாளர்கள் எல்லாரும் கூறுகிறார்கள். ஆனால் எப்படி இந்த காளான்களை குறித்து நமக்கு அவ்வளவு அறிவில்லாமல் போய்விட்டது, அவ்வளவு நம்ம இடத்தில் பொக்கிஷங்கள் இல்லாமல் போய்விட்டது என்று சொல்லி நீங்கள் யோசிப்பீர்களானால், நம்முடைய ஊரிலிருந்து போதி தர்மர் இங்கிருந்து தான் சீனாவுக்கு சென்றார் என்று சொல்லுகிறார்கள். சீனாவில் பார்த்தால் காளான்களை பற்றி நிறைய தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்களிடத்துல காளான்களை குறித்து ப்ராடக்ட்ஸே நிறைய வச்சிருக்கிறாங்க. ஆனால் நம்மிடத்தில் இல்லை. இந்த போதி தர்மர் இங்க இருக்கிற நாலேஜ் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு அங்க விட்டுட்டாரு, அதனால இங்க நாலேஜ் ஸ்ப்ரெட் ஆகல காளான் பற்றி என்று சொல்லி ஒரு பொதுவான கருத்து scientific community Indian scientific community community கிட்ட இருக்குது. அது உண்மையாகவும் இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. அது அப்படியாக இருந்தாலும் எப்படி நம்முடைய இந்திய தேசத்துல அதை பற்றி நிறைய தெரிந்து வைத்திருப்பார்கள் என்று நீங்கள் யோசித்து பார்த்தால், நம்முடைய இந்திய தேசத்துல இருக்கிற வேதங்களில நீங்க பார்க்கும்போது ரிக்வேதத்துல இந்த காளான்களை பற்றி சொல்லுவார்கள். எப்படி சொல்லுவார்கள்? சோமபானம் என்று ஒன்றை பற்றி அந்த ரிக்வேதம் குறிப்பிடுகிறது. இந்த சோமபானத்தை பற்றி நாம் சொல்லும்போது இது சாவாமை கொடுக்கிற ஒரு பானம், அதை சாப்பிட்டால் மரணம் வராது என்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. இதை ஒரு ஆராய்ச்சியாளர் ஆராய்ச்சி செய்து இந்த சோமபானத்தில் என்ன இருந்தது என்று சொல்லும்போது அந்த சோமபானத்தில் ஒரு காளானும் இருந்தது என்று சொல்றார். அதுல சில மூலிகைகளும் அந்த மூலிகையோடு கூட ஒரு காளானும் இருந்தது என்று சொல்றார். இந்த காளானை போடும்போது தான் அந்த மூலிகை வந்து முழுசா நிறைவடையுது. இந்த காளான் இல்லைன்னா அந்த சோமபானம் அவ்வளவு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லி அவருடைய ஆராய்ச்சியை சொல்றார். அவர் பேர் வந்து கார்டன் வேசன், அமெரிக்க ஆராய்ச்சியாளர்.
அவர் அப்படி சொல்றார். அந்த காளானுடைய பேர் பார்த்தீங்கன்னா அமானிட்டா மஸ்கேரியா. அந்த ரிக்வேதத்துல குறிப்பிட்டப்பட்டிருக்கிற அந்த சோமபானத்துல இருக்கிற ஒரு காளான் வந்து அமானிட்டா மஸ்கேரியா என்று சொல்லி சொல்றாங்க. இந்த அமானிட்டா மஸ்கேரியாவுக்கு அவ்வளோ பெரிய கிரேஸ் இருக்கிறது. கிரேஸ் என்று சொல்லும்போது அவ்வளோ பெரிய முக்கியத்துவம் இருக்கிறது அந்த அமானிட்டா மஸ்கேரியாவுக்கு. ஆனால் இன்றைக்கு அந்த அமானிட்டா மஸ்கேரியா பற்றி புத்தகங்களை படிக்கும்போது அது வந்து ஒரு விஷக்காளான் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த அமானிட்டா மஸ்கேரியா தான் அந்த சோமபானத்துல ஒரு முக்கியமான ஒரு இன்கிரீடியண்டாக அது இருந்துச்சு. அப்படிப்பட்ட நாலேஜ் நம்முடைய ஊர்ல இருந்துச்சு. அதை பற்றியெல்லாம் டாக்குமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் காலப்போக்கில் அவைகளை பற்றி நிறைய டாக்குமெண்ட் நம்ம இடத்துல இல்லாமல் போய்விட்டதுக்கு காரணம் போதி தர்மர் இங்கிருந்து சீனாவுக்கு சென்றது தான் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுதான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதான சோமபானத்துல உபயோகப்படுத்தப்பட்ட அமானிட்டா மஸ்கேரியா.